என்ன அது, இன்னும் மணியை காணும், என்ன செய்றான்? இன்னைக்கு லீவு போட்டானா? அம்மா ஒன்றும் எந்திரிக்கல, நம்ம எந்திரிச்சு நிற்கிறோம். மணி வந்தா அம்மா எந்திரிச்சு வராதுக்கே மணிகிட்ட கொஞ்சம் பேசுவாங்க பார்த்தா இந்த மணி எங்க போனான்னு தெரியல, ஒன்றும் காணும். மணிகண்டா சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, உனக்காக சுமித்ரா காத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன சுமித்ரா நமக்காக காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, நமக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்காளா?
மணி வந்துட்டான் வந்துட்டான்.
சுமி, எனக்காக காத்துக்கிட்டு இருக்க?
நான் வந்து நான் எதுக்கு உனக்காக காத்துக்கிட்டு இருக்க போறேன்?
சும்மாண்டா சொல்லாத சுமி, எனக்காகத்தானே காத்துட்டு இருக்க. இவ்வளோ காலையிலேயே ரெடியாகி எனக்காக காத்துக்கிட்டு நிற்கிற, இல்லைன்னு சொல்ற.
மணி கட்டு லேட்டு, ஏன்டா இவ்வளோ லேட்டு? வர நேரம் அது காணோம்.
சா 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 சா, உனக்கு அந்த குரங்கு மூஞ்சிக்கா எப்போ நான் வந்தாலும் பால் பாக்கெட் எங்க, பால் பாக்கெட் எங்க, பால் பாக்கெட்டை பற்றி தான் பேசுவீங்களா? வேற பேச்சே இல்லையா?
அதனால பால் பாக்கெட் பத்தி தான் கேட்பாங்க.
என்ன மேலேயே பார்த்து நிற்கிற? சுமி சிரிச்சிட்ட. ஆமாம், என் மேலே உனக்கு பாசம் இல்லையா? ஆசை இல்லையா? என் மேலே உனக்கு காதல் இருக்கா இல்லையா சொல்லு.
ஏய் போடா. காதல் இருக்கா காதல், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சுமித்ரா பொய் சொல்கிற, நீ சிரிக்கிற சிரிப்புலேயே தெரியுது என் மேலே உனக்கு லவ் இருக்குண்டு. அதை காட்டிக்க மாட்டேன். சொல்லு, என் மேலே லவ் இருக்கா இல்லையா உனக்கு?
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு, ஆனா இல்ல.
சே, பொம்பளைங்க இப்படித்தான், மனசுல ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு வெளியே சொல்றதுக்கு ரொம்ப இது பண்ண. ரொம்ப சீன்லாம் போடாத சுமித்ரா, எனக்கு தெரியும் என் மேலே லவ் இருக்கு உனக்குண்டு.
லவ் இருக்குடா, இப்ப என்னடா செய்ய போற? லவ் இருக்குடா, இருக்கு. லவ் இல்லாம அப்படி காலை காத்தாலே உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு வந்து நிக்கிறேன் வெளியே.
ஹாய், எனக்கு தான் தெரியுமே, என் சுமித்ராக்கு என் மேலே லவ் இருக்குன்னு தெரியும். எனக்கும் உன் மேலே லவ் தான் இருக்கு.
என் மேல உனக்கு லவ் இருக்கா?
லவ் இல்லாமையா காலைல காத்தால வந்து உன்னை பார்க்க வேண்டி வந்திருக்கேன்.
சரி, பார்த்ததெல்லாம் போதும், எங்க அம்மா வந்துட போறாங்க. என்னடா பால் பாக்கெட்டு?
உங்க அம்மா குரங்கு மூஞ்சி கேட்கலட்டாலும் நீ கேட்டு ரொம்ப தொல்லைப்படுத்துறிய.
என்னால எங்க அம்மா உனக்கு தூங்க பாரு, உனக்கு அத்தை.
அத்தையோ சொத்தையோ அது மூஞ்சியை பார்த்தா குரங்கு மூஞ்சி மாத்திரம் இருக்கு. கடு கடுட்டு ஒரு இது வந்து திட்டம். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க வர முடியாது. இப்போ எங்க? ஆமா, எங்க குரங்கு மூஞ்சிய காணு?
ஏ, அப்படியே சொல்லிட்டு இருந்தா சும்மா இருக்க மாட்டேன்.
நீ தான் சிரிக்கிற. உங்க அம்மா பேசுறத பத்தியா எப்படி கடு கடுன்னு உழுதுண்டே.
ஏண்டா இப்பயாவது சொல்லண்டா, பால் பாக்கெட் எடுத்து இல்லையடா.
பால் பாக்கெட் எடுக்க இப்பதான் போறேன். பால் எடுக்கவே அப்படியே ஒன்ன பார்த்தேன். சரி, நமக்காக சுமித்ரா நிக்கிற மாதிரி இருக்கு. உங்க அம்மா காணு எங்க வெளியிலே போயிருக்காங்களே என்னமோ, இல்லை தூங்குறாங்களே என்னாண்டே தெரியல. நம்ம அதுக்குள்ள போய் சுமித்ராட்ட பேசிட்டு வந்துடுவோம், அப்புறம் போய் பால் பாக்கெட் எடுக்கலாம் சொல்லிட்டு தான் அவன்கிட்ட பேச வந்தேன்.
ஏ, பார்த்ததெல்லாம் போதும்டா. எப்ப அப்படி பால் பாக்கெட் எடுத்து வருவேன்? லேட்டாகுமா ரொம்ப? அம்மா ஏசுவாங்கடா, எடுத்து வந்துடுறா.
இந்தா, உங்க அம்மா குரங்கு முடிஞ்சோன்னா எந்திரிக்கவே இல்லைல்ல, அதுக்குள்ள நான் எடுத்து வந்துடுறேன். விரட்டாத கிடந்து. ஏ சுமித்ரா, அங்க என்னடி சத்தம்? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
ஏ, அம்மா எந்திரிச்சிருச்சுடா, அம்மா எந்திரிச்சிருச்சு.
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா கழுகுக்கு மூக்குல வேக்குற மாதிரி எப்படித்தான் இந்த குரங்கு மூஞ்சிக்கு வெளுக்கமா தெரியல. ஓட்டாது எந்திரிச்சிட்டாளா? உனக்கு கொஞ்ச நேரம் தூங்குனாங்க.
ஏ, சீக்கிரம் போய் பால் பாக்கெட் எடுத்து வந்துடுறா. நான் பேசுறது தெரிஞ்சா அம்மா ஏசுவாங்க. போ சீக்கிரம்.
கத்தாத, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ அதுக்கு மேல அது ஒரு ட்ரிப்பு ஒரு சத்தம் விட்டா நீ 9 சத்தம் விடுவ. நான் போயிட்டு வரேன்.
ஒலை கொதிக்கணும், அரிசியை போடுவோம். இது எந்த காலத்தில் ஒலை கொதிச்சு, எந்த காலத்தில் சோறாக்கி, எப்போ குழம்பு வச்சு, ஜாமான் வர அவளுக்கு கிடக்கு, ஜாமான் கழுவணும், துணி துவைக்கணும். சே, என்ன பொழப்பு, மனுஷனோட பொழப்பு. எல்லாரும் நல்லா தான் இருக்குதுவோ, நான் தான் கிடந்து இப்படி கஷ்டப்படுறேன் இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு. என்ன பொழப்பு போ, நாய் பொழப்பு. என்னைக்கு தான் நம்மளுக்கு ஒரு விடுகாலம் கிடைக்க போகுது, நல்ல நேரம் கிடைக்க போகுது, ஒரு கஷ்டம்லாம் நீங்க போகுதுன்னு தெரியல. கேஸ் வேற தீந்து போயிடுச்சு. இந்த மனுஷன் எப்போ வாங்கி கொடுக்க போகிறாரோ? கேஸு தீந்து போயிடுச்சுருந்தா வாங்கி கொடுக்க ஒரு வருஷம்ல செல்லும். அது வரைக்கும் இந்த அடுப்பில் தான் கிடந்து நான் கஷ்டப்படணும். எல்லாம் என் தலைவிதி, நான் யார்கிட்ட சொல்கிறது? நம்ம பொழப்பு வீணாக போன பொழப்பா இருக்குது.
அம்மா என்ன பழப்பிட்டு உட்காந்துருக்க?
ம், வாடா என் மகனே. என்னடா இது பேண்ட் சட்டெல்லாம் போட்டுட்டு போயிட்டு இருக்க? எங்கேயாவது கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தியா?
கல்யாணத்துக்கு போல ஒன்றும் போல, பால் பயிர் தான் போட்டுட்டு வரேன்.
பால் பாக்கெட்டு போடுறதுக்கு என்ன பேண்ட் சட்டை வெள்ளையும் வெள்ளையம்மா போயிருக்கிற? வெள்ளையும் சல்லையம்மா இன்னும் கல்யாணத்துக்கு போயிடுற மாதிரி எதுக்குடா அந்த ஒரு பில்டாப்பு பால் பாக்கெட்டு போடுறதுக்கு? எப்போதும் சும்மா ட்ரெஸ்ஸை தானே போட்டுட்டு போவே.
ஏன் எப்போதும் பிட்டுக்கோழி ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு போகணுமா? பால் பாக்கெட்டு விற்கிறதுக்கு? பால் பாட்டு விற்கிறேன்டா அவ்வளோ கேவலமா உனக்கு? என் பேண்ட் சட்டெல்லாம் போட்டு போனா ஆகாதா?
இல்லைடா தம்பி, கோச்சிக்காது. எப்போதும் சும்மா இந்த அரைக்கால் பேண்ட்டு சட்டை அதை போட்டுக்கிட்டு போயிட்டு வருவியே, இன்னைக்கு என்ன பேண்ட்டு சட்டைலாம் புதுசாக போட்டுக்கிட்டு போயிட்டு வரியே, கல்யாணத்துக்கு போயிட்டு வரியோ என்னமோ நினச்சி கேட்டேன்.
சும்மாதாம்மா, போடணும்னு ஆசையாக இருந்துச்சு, போட்டுட்டு போயிட்டு வரேன்.
ம், ஆசையாக இருந்துச்சா? பால் பாக்கெட்லாம் போட்டுட்டியா?
எல்லாம் போட்டாச்சு. வேற வேலை ஏதாவது வேலை பார்க்கணும்னு தேடிட்டு இருக்கம்மா, ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது.
ஏன்டா இந்த பார்க்குற வேலை நல்ல வேலை தானே, பால் பாக்கெட்டு போடுறது கஷ்டம் இல்லாத வேலை, இன்னும் வேலைங்கிற?
பால் பாக்கெட்டு வீட்டுக்கு வீடு போட வேண்டியா இருக்கே. பத்தாயிரத்துக்கு சம்பளமா கம்மி தானம்மா, கொஞ்சம் சம்பளம் கூட வாங்குற மாதிரி ஏதாவது வேலை பார்க்கணுமா.
நீ நான் அதுவும் சம்பளம் கூட வாங்கி அம்மாவுக்கு கொடுப்பியாடா? உங்கள் அப்பா தான் வேலை பார்த்துட்டு வந்து என்கிட்ட 5 காசு கொடுக்க மாட்டுறாரு. கேஸு வர தீந்து போயிடுச்சு. அம்மா அடுப்பில் ஒலை வச்சுருக்கான் பாரு, ஜாமான் கிடக்கு, ஜெட்டு கிடக்கு, துணி கிடக்கு, மணி கிடக்கு, எல்லா வேலையும் எப்போ பார்க்க போகிறேன்னு தெரியலடா.
நீ ஏம்மா ஒண்டியா கிடந்து கஷ்டப்படுற? நீ வேலை பார்க்க முடியாதும்மா, உட்காந்து கிடம்மா, உட்காந்து இருந்து சாப்பிடுமா.
ஆ, ஏன்டா நான் வேலை பார்க்காம உக்காந்துட்டா உங்கள் அப்பாவுக்கு எப்படி சோறு கிடைக்கும், உனக்கு எப்படி சோறு கிடைக்கும்? சோறியா ஒரு கிளாஸ் காப்பி கிடைக்குமா, வெந்நீர் கிடைக்குமா? ஃபஸ்ட்டு உக்காருங்கிற.
அது சொல்லம்மா, வேலைக்கு ஒரு ஆள் வச்சாலும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். நானும் குறைச்ச சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன், அப்பாவும் குறைச்ச சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு. கட்டுப்படி ஆகாது. ஆள் வச்சுலாம் வேலை வாங்க. வீட்டுக்கு ஒரு மருமக கொண்டு வந்தா உன்னை உட்கார வச்சு வேலை பார்ப்பலாமா?
ஆ, நீ என்னடா இப்படி பேசுற? வீட்டுக்கு மருமகன்டா யாருடா மருமவ?
ஏமா உனக்கு ஒன்றுமே புரியாது. நான் யாரு?
நீ யாருண்டா? என் புதுசாக கேட்குற? நீ என் பிள்ளை, என் மவன்.
நான் உன் பிள்ளை. எனக்கு கல்யாணம் பண்ணியாச்சா?
ஆ,
எனக்கு கல்யாணம் பண்ணியாச்சா? அது உன் மருமகத்தனமா? உன்னை உட்கார வச்சு வேலை பார்க்கமுல, நீ ஏன் ஒண்டியா கிடந்து கஷ்டப்பண்ண?
என்னடா இது திடீர்னு கல்யாணம்னா சொல்கிற? ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துச்சாடா உனக்கு?
ஏம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆசை வராது? எனக்கு இப்போ எத்தனை வயசு சொல்லு? எத்தனை வயசு?
ஏன் என் பிள்ளை வயசு எனக்கு தெரியாது? 25 வயசு ஆகுது உனக்கு.
25 வயசாச்சு. என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் 25 வயசு தான் ஆகுது. அவனுக்கெல்லாம் உங்கள் வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்களாம்.
ஓ, அப்படி போதா கதை? 25 வயசாச்சு கல்யாணம் பண்ணுங்கிற. ஏண்டா ஒரு வேலையும் இல்லாமல் இந்த குறைச்ச சம்பளத்துக்கு பால் பாக்கெட்டு போட்டுக்கிட்டு வேலை பார்க்குற உனக்கு யாருடா பொண்ணு கொடுப்பா?
நீ ஏம்மா பொண்ணுக்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு கிடக்குன்னு? நான் பார்த்து வச்சிருக்கேம்மா பொண்ணு.
ஆ, நீ பார்த்து வச்சிருக்கியா? என்னடா சொல்ற?
ரொம்ப அதிர்ச்சி படாதம்மா. ஏன் நான் பார்க்கக்கூடாது? நான் பார்த்து வச்சிருக்கேம்மா. அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணி வச்சா போதும் எனக்கு.
ஆ.